ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் 2860 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் 10th முடித்தவங்க, ஸோ 12th முடித்தவங்க, ITI முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 28 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ சதர்ன் ரயில்வேல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சதர்ன் ரயில்வே வந்து பாருங்கள் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து போஸ்டிங்ஸ் இருக்க போது. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் புதுச்சேரி, ஸோ கேரளா, அந்தமான் நிக்கோபார், ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரி தான் வந்து பாருங்கள் கர்நாடகா, இதுக்குள்ளார தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா 2860 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் மட்டும் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. 29 ஜான்வரிலேருந்து லிங்க் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தோன்னா 28 பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து என்னென்ன கேட்டகரியில் வந்திருக்குன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரியில் வந்து பாருங்கள் சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ரீஜனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபிட்டர் கேட்டகரிக்கு வந்து ஒரு 20 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் பெரம்பூர் கேட்டகரியில் பெரம்பூரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 83 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பூரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு 20 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ஐடிஐ கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து பாருங்கள் போடனூர் கேட்டகரிக்கு வந்து 95 வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் திருவனந்தபுரத்துக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு 280 வேகன்சி, பாலக்காடுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 135, இந்த மாதிரி வந்து சேலம் டிவிஷனுக்கு வந்து 296 வேகன்சி இருக்குது. இந்த மாதிரி வந்து பாருங்கள் ஒரு ஒரு லொக்கேஷன் வைஸாக உங்களுக்கு வந்து பாருங்கள் வேகன்சியுமே இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை டிவிஷனுக்குமே வந்து இருக்குது. ஸோ தனித்தனியாக உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்தந்த டிவிஷனுக்கு வந்து பார்த்தோன்னா மதுரை டிவிஷன், ஸோ திருச்சிராப்பள்ளி இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து 2860 வேகன்சியோட வந்திருக்கு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மினிமம் வந்து 15 இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ 22, 24 வந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். அதே வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ ஃபிட்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 10th நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள், 50% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் 10th அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வெல்டர், கேஸ், எலக்ட்ரிக் இதுக்கெலாம் வந்து பாருங்கள் 10th நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜிக்கெலாம் வந்து பாருங்கள் நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து நீங்கள் 12th வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நீங்கள் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் அவங்களாம் வந்து பார்த்தோன்னா 50% மார்க் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஸோ இதில் எக்ஸ்ஐடி கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் fitter, turner, machinist, so electrician, mechanic இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐடியில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பாருங்கள் அடுத்த கேட்டகரிக்குமே வந்து welder category, so carpenter, so plumber இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து 10th முடிச்சுட்டு நீங்கள் ஐடியில் வந்து அந்த ரெலவெண்ட் ட்ரேட் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஒயர்மேன் கேட்டகரிக்கு அதே மாதிரி தான் நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து நீங்கள் ஒயர்மேனுக்கான சர்டிஃபிகேட்டாக நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் 10th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடியில் வந்து பார்த்தோன்னா என்டிசிக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்கள் வந்து 10th முடிச்சுட்டு ஸோ ஐடிஐ வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் அண்ட் ப்ரோக்ராம் அசிஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெனோகிராஃபர் கேட்டகரிக்குமே நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து எக்ஸ்ஐடி கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரிக்குமே உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 10th முடிச்சவங்க 12th முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் SC, ST, PWD, all female கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் வந்து பாருங்கள் 100 ரூபா வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பேஸ்டான உங்களோட மெரிட் லிஸ்ட் தான், உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ நீங்கள் 10th எடுத்துக்கூடிய மார்க்கு அதே மாதிரி ஐடியில் நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.